பார்வையாளர் பெருமக்களுக்கு வணக்கம். Welcome to ThiruSivam Media channel. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் இன்னொரு சோதனை பண்ணி பார்க்கலாம், சமையல் சோதனை. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது என்னென்னா பட்டர் சிக்கன். இதோட ஆவரேஜான விலை தான் இது. நம்ம ஒரு YouTube சேனலை பார்த்து செஞ்சு பார்க்கலாம். இதோட வியூவை பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நாற்பத்தேழு மில்லியன் வியூஸ். சரி, அதுபடி செஞ்சு பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா போன்லெஸ் சிக்கன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. முந்நூறு கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் போனே இல்லை. ஸோ ஜஸ்ட்டு பீஸ் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் மிளகா பொடி, சில்லி பவுடர். ஆக்சுவலாக அவங்க காஷ்மீரி மிளகாய் பொடி யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஊரில் இது கிடைக்கிற மிளகா பொடி இது கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ஏற்கனவே சேமாக தான் இருக்கும். ஸோ உப்பும் சேர்த்துக்கிட்டாச்சு. உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிடலாம். வீடியோ எடுக்கிறக்காண்டி பாருங்கள், என்ன கரண்டிலாம் கிண்ட வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா கையை வச்சே கிண்டிடலாம். நம்ம அஞ்சு நம்ம கையில் உள்ள அஞ்சு விரலுமே ஒவ்வொரு கரண்டி மாதிரி தான். இதோட சூப்பராக கிண்டிடலாம். ஸோ ஸ்பூனை வச்சு நல்லா சுற்றியே கிண்டிடலாம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணுறக்காண்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவு மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா பாத்திரத்தில் நல்லா பரவுற அளவுக்கு இது பண்ணிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் ஃபுல்லாக அந்த பாத்திரம் ஃபுல்லாக பரவிடுச்சு. ஸோ நம்ம அந்த மேரினேட் பண்ண சிக்கன் பீஸை வந்து இதில் போட்டுடலாம். இந்த பார்த்தீங்கனாலே தெரியும், வீடியோ நம்ம சமைக்கும்போது ஆக்சுவலாக இதோட ஒரிஜினல் கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கேமராவில் வந்து வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப கலர்ஃபுல்லாக தெரியுது. ஸோ நல்லா ஃபுல்லாக பாத்திரம் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு போட்டுடலாம். அப்போ தான் எல்லாமே வேகும். ஆக்சுவலாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொரிச்சிட்டு அதுக்கடுத்து அதை தனியாக இன்னொன்று கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு அதில் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் பண்ணிக்கிறலாம். அந்த சேனல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு மிதமான சுட்டிலே வறுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த ரேஞ்சில் வறுக்கும்போது இந்த மாதிரி வந்துச்சு. பொரிக்கும்போது பார்த்திங்கன்னா தெரியும் ஒயிட் கலர் லைட்டாக வந்துகிட்ருக்கு. ஸோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்த ரிசல்ட் தான் இது. பார்த்திங்கனாலும் தெரியும் ஒரு கோல்டன் கலரில் வந்திருக்கு.
ஆக்சுவலாக அந்த கேமரா என்ன பண் கேமரா என்ன ஆகுதுன்னா பேக்ரவுண்டில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கலர் இது பண்ணுது. நீங்கள் அந்த பே பிளாக் கலர் இருக்கும்போது அந்த சிக்கனோட கலரை பாருங்கள், இந்த ஒயிட் கலர் பாத்திரத்தில் இருக்கும்போது இதோட கலரை பாருங்கள். ஸோ நம்ம வீடியோ எடுக்கும்போது ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. ஸோ மொத்த சிக்கனும் நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சிருச்சு. அவங்க சொன்னாங்கன்னா ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்திருந்தால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மறுபடியும் நம்ம கிரேவிலையும் போட்டு இது பண்ணுவோம். அதே மாதிரி நம்மளும் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து ஒன் பார்ட் ஒன் ரெசிபி, அதாவது ஒரே பாத்திரத்தை யூஸ் பண்ணியே இந்த ரெசிபி பண்ணிடலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம சேம் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டாச்சு. அதில் நறுக்குன ஆனியன் சேர்த்துக்கிட்டாச்சு. சிக்கன் வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ண அதே பாத்திரம் தான் இது. பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்லா அந்த ஆயில் எல்லாமே கோல்டன் கலரில் இருந்துச்சு. ஸோ இதுவுமே அதே கலரில் வந்துட்டுருக்கு. இப்போ இன்னும் லைட்டாக கொஞ்சம் வதங்கினோன்னா நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து இப்போ தான் எடுத்தோம். ஸோ நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இருந்து எடுத்தோம்னா ஈஸியாக உருகிரும் போல். ஸோ இது ஒரு சின்ன கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. வேக வைக்க வேக வைக்கிறதுக்கு ஆக்சுவலாக சமைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பட்டரை எடுத்துறேன் போல். இப்போ பார்த்திங்கன்னா திரும்ப நேரம் கழிச்சு தான் உருகவே ஆரம்பிக்குது நல்லா. நம்ம தான் இது பண்ணி உருகு உருகுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதை அதான் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும் போல். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உருகிட்டு இருந்துச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்து வந்தோம். அந்த பட்டரும் உருகி ரொம்பவே எண்ணெய் அதிகமாகிடுச்சு நல்லா இப்போ. ஸோ இந்த இதில் நம்ம கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம சொன்ன அளவுக்கு தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவே பழுத்த தக்காளியாக இருக்கணும் இருக்கணும் அதுதான் சீக்கிரமாக மிக்ஸ் ஆகும். அவங்க என்ன நல்லா மசிகிற அளவுக்கு இது பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பழுத்த தக்காளி எடுத்துக்கிட்டாச்சு அதுக்கேற்ற மாதிரி. எந்த அளவுக்கு இது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இதை இந்த கிரேவி ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலாம் அதுக்கு, அதுதான் நல்லாவே மசியும். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த க இந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இதுக்கு அவங்க ஒரு ஐம்பது கிராம் முந்திரி போட சொல்லியிருந்தாங்க. ஐம்பது கிராம் முந்திரி ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கு. அவங்களுமே எந்த அளவுக்கு சேர்த்தாங்கன்னு தெரில, ஃபுல்லாக சேர்த்தாங்களான்னு. அவங்க காமிச்சதுமே கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் ஐம்பது கிராம்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தாங்க. நான் ஒரு இரநூறு கிராம் முந்திரி வாங்கிட்டு அதில் ஐம்பது கிராம் பார்க்கும்போது ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஸோ கம்மியாக சேர்த்துருக்கு. அதோட கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கிறலாம். சுகர் சேர்க்க சொல்லியிருந்தாங்க, அதையும் சேர்த்துடலாம்.
ஸோ இது கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க வினிகர் சேர்க்க சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட் வினிகர் சேர்த்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன், ப்ரௌன் கலர். ஸோ அவங்க ஒயிட் வினிகர் தான் கிடச்சிச்சு. ஒயிட் வினிகர் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். ஸோ டேஸ்ட்டில் பெருசாக வித்தியாசம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அடுத்து மிளகா புளி சேர்த்துக்கலாம். மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுற வேண்டியதான். மிளகா பொடிக்கு அடுத்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க அவங்கவுங்க. நான் கம்மியாக தான் இது பண்ணுறதுனால கம்மியாக சேர்த்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குன்னு மசாலா நான் போட்ட உடனே. ஸோ இது வந்து கொஞ்சம் டைம் கழித்து எடுத்தது. தண்ணியெல்லாம் ரொம்ப வத்திருச்சு. தக்காளி எல்லாமே எந்த அளவுக்கு இதாகிடுச்சுன்னு பாருங்கள். ஏற்கனவே தோல்லாம் தனியாக வந்துடுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவங்க சொன்ன டைமும் இதுவும் ஏற்கனவே மேட்ச் ஆகுது. ஸோ இது வந்து ஃபைனலாக உள்ளது. ஒரு பாஞ்சு நிமிஷம் கழித்து விட்டது. தண்ணி எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே வத்திருச்சு. அவங்க ஆக்சுவலாக வேறு மாதிரி மெத்தடில் இது பண்ணியிருந்தாங்க. நம்ம மிக்சியில் அடிச்சுக்கலாம். அவங்க பிளெண்டர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க யூஸ் பண்ணிவிட்டு என்னென்னா நல்லா ஒரு வடிகட்டியில் வடிகட்டியிருந்தாங்க. நம்மளும் அதே மாதிரி ட்ரை பண்ணலாம்னு பார்த்தோம். நமக்கு அந்த மசாலாவோட தண்ணி மட்டும் தான் போச்சு. மசாலா ஃபுல்லாமே அப்படியே நின்றுச்சு. தக்காளி வெங்காயம் கலவை இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அதே கலவையை தூக்கி உள்ளே போட்டாச்சு. அதோட கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏறக்குறைய தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்குது. பட்டர் சேர்த்ததுனால மட்டும் வேறு கலரில் வேறு டேஸ்ட் மட்டும் வேறு இருக்கும். மிச்சப்படி ஏற்கனவே தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கடைசியில் தான் பார்க்கணும். ஸோ அந்த பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் பீஸ் எடுத்து இதில் போட்டாச்சு. ஆனால் ஸ்மெல் போய் பட்டர் சேர்த்ததுனால அதோட ஸ்மெல் தனியாகவே தெரியுது. அடுத்து கசூரி மேத்தி, அதாவது மேத்திக்கீரை வெந்தயக்கீரையை காய வச்சு பொடி பண்ணியிருந்ததை சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம ஊரில் கருவேப்பிலைக்கு பதிலாக நார்த் இந்தியாவில் அதை யூஸ் வாங்களா யூஸ் பண்ணுவாங்களா என்னென்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மிக்ஸ் ஆகி நல்லாவே ஒரு பட்டர் சிக்கனோட பதத்துக்கு வந்துருச்சு. தனியாக பாத்திரத்தில் எடுத்து வந்தப்போ ஏறக்குறைய அவங்க காட்டினது நம்மளுக்கும் ஏறக்குறைய ஒன்றா தான் இருக்குது. ஆக்சுவலாக அவங்க யூஸ் பண்ணிக்கும்போது க்ரீம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. பண்ணும்போது நமக்கு அந்த க்ரீம் கிடைக்கல, அது வித்தவுட் க்ரீம். ஸோ வழக்கம் போல் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், போகிற போக்கில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க மக்களே.